Hi guys, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா செஞ்சிக்கோட்டையில் வெங்கட்ராமன் கோயிலான தான் வந்திருக்கோம். ராஜா காலகட்டத்தில் பாருங்கள், இந்த மழைநீரை சேமிச்சிருக்காங்க. மழைநீருக்கு முக்கியத்துவம் கொடுத்து இங்கே பாருங்கள், மழைநீர் கால்வாயை உருவாக்கி இந்த கால்வாயிலேருந்து வர மழைநீர் மொத்தமே சேமித்து அகழி கொண்டு போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய மதில் சுவர் பாருங்கள். இந்த மதில் சுவருக்குள்ளே மண்டபம் போல் ஒரு அமைப்பு வச்சு கட்டியிருக்காங்க. இந்த அமைப்புக்குள்ளே தாங்க வர மொத்த நீரும் மழை நீர் ஃபுல்லாக இந்த மண்டப அமைப்புக்குள்ளே தாங்க போகுது. உள்ளே போயிட்டு அதனால் அகழிக்கு போயிடுது. அகழிக்கு போய் மொத்த அகழியிலும் நீர் மேலாண்மை திட்டத்தை பாருங்கள் எந்த அளவுக்கு ஏற்படுத்தியிருக்காங்கன்ட்டு. மொத்த மழைநீர் சேமித்து அகழிக்கு விட்ருக்காங்க. இப்போல்லாம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மொத்த மழை நம்ம வீணடிக்கிறோம் பாருங்கள். அப்போல்லாம் எந்த அளவுக்கு சேமிச்சிருக்காங்க பாருங்கள் மழைநீர். வாங்க, இதுக்குள்ளே தாங்க மொத்த மழைநீர் போவோம். எவ்வளோ மழை பெஞ்சாலும் இதுக்குள்ளே போயிட்டு தாங்க அதனால் அகழிக்கு போவோம். அதுமாரி இந்த அகழியில் எப்படின்னா, இந்த மழைநீர் போகிற வழியில் வீரர் எதிர்ப்படை வீரர்கள் நுழைஞ்சிலாம் வர முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆள் வர, எப்படி சொல்கிறது, சிறிய கேப் தாங்க இது. அந்த கேப்பில் தான் எல்லா மழைநீரும் உள்ளே போகும். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள். இதுக்கு இந்த மழைநீருக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கட்டி மொத்த நீரும் அகழி கொண்டு போயிருக்காங்க. எவ்வளோ அற்புதமாக.
இங்கே பாருங்க, மொத்த மழை நீரும் இதுக்குள்ளே தாங்க போவோம். இங்கே பாருங்க, இது கீழே போயிட்டு அதனால் அகழி இருக்குது, அகழிக்கு மொத்த நீரும் போயிடும். இங்கே பாருங்க, எப்படி எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கட்டிருக்காங்க. இப்போ மழைநீர் சேகரிப்புக்காகவே அற்புதமாக கட்டிருக்காங்க. அப்போ ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு மாடி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடிஃபிகேஷன் திங்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி திங்க் பண்ணி ஒவ்வொரு இதுவாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்கே ஃபுல்லாக பாருங்க, இந்த வழியிலையும் போவோம். இந்த வழியில எல்லாம் கல் இதெல்லாம் வந்து சேர்ந்து அடைஞ்சிடுச்சுங்க. மொத்த மழைநீர் அப்படி தாங்க போவோம். எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க மொத்தமாக. அப்படியே பின்னாடி வரையும் பாருங்க, ஃபுல்லாக எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. எல்லாம் பாருங்க சுற்றி.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள்.